இன்றைக்கி இட்லி தோசைக்கெல்லாம் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியான கத்திரிக்காய் மசியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த கத்திரிக்காய் மசியல் அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸாகவே கட் பண்ணி போட்டுக்குங்க, பொடியாக நறுக்க வேண்டியதில்லை. ரெண்டு பெரிய வெங்காயம்னா நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா புளி சேர்க்க போகிறதில்ல, நம்ம வந்து வெறும் தக்காளியில் தான் செய்ய போகிறோம். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. இதை போல் அப்போ தான் உருளைக்கிழங்கு வந்து கருப்பாகாமல் இருக்கும், இல்லைன்னா வந்து கருத்து போயிடும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கூடவே முந்நூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்து குண்டு குண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஆறு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய், வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸில் ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக வேணும்னா நீங்கள் ரெண்டு கிளாஸ் சேர்த்தாலே போதும். உங்களுக்கு சாம்பார் அளவுக்கு வேணும்னா ரெண்டரை கிளாஸ் சேர்த்துக்குங்க. ரெண்டரை கிளாஸ் தண்ணி இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. குக்கர் வச்சு மூடிட்டு இப்போ வந்து ஒரு நாலு விசில் விடலாம். இப்போ நாலு விசில் விட்டுருக்கோமா பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம வச்சிருக்க தண்ணி பதமும் கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ வந்து இது நல்லா மசிய வைக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் மத்து இருக்கும், மத்து இருந்ததுன்னா நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. இல்லைன்னா இதை போல் மசியில் இருந்தால் கூட நீங்கள் வச்சு இப்படி நல்லா அழுத்தி விடலாம். இல்லை கரண்டி வச்சு மசிச்சா கூட நல்லா மசிஞ்சிடும். அதனால தான் வந்து வேக வைக்கிறது வந்து நல்லா வேக வச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் இது. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா மசிய வச்சிடுங்க. இப்போ வந்து நான் கரண்டியில் காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேன், நீங்கள் வந்து சாதாரண எந்த எண்ணெய் சேர்த்துக்கிறீங்களோ நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் காம்பு எடுக்காமல் அப்படியே சேர்த்துருங்க, வாசனைக்காக தான். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, ரெண்டு சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. கடுகு பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம். அவ்வளோதாம்மா. ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி கத்திரிக்காய் மசியல் ரெடி.